மதுபான கொள்கை ஊழல் வழக்கில் ஜூன் 26ஆம் தேதி டெல்லி முதலமைச்சரும் ஆம் ஆத்மி கட்சியின் தலைவருமான அரவிந்த் கெஜ்ரிவால் சிபிஐயால் கைது செய்யப்பட்டார். அவரது கைதை கண்டித்து சென்னையில் ஆம் ஆத்மி கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஏற்கனவே கைது செய்யப்பட்டு தேர்தல் நேரத்தில் பிணையில் அரவிந்த் கெஜ்ரிவால் விடுதலை செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் கைது செய்யப்பட்டிருப்பது நாடு முழுவதும் ஆம் ஆத்மி கட்சியினரிடையே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அரசியல் கட்சி தலைவர்களை
பழிவாங்காதே,
பழிவாங்காதே, பழிவாங்காதே,
சீரழிக்காதே, சீரழிக்காதே,
சீரழிக்காதே, சீரழிக்காதே,
சுயேட்சையான அமைப்புகளை,
சுயேட்சையான அமைப்புகளை,
சிபிஐ,
இடி, சிபிஐ,
ஐடி துறைகளை,
ஐடி துறைகளை
சீரழிக்காதே, சீரழிக்காதே.
சிபிஐ, இதே அமலாக்கத்துறை டெல்லி நீதிமன்றத்துக்கு வந்து எங்களிடம் ஆதாரம் இல்லை என்று சொன்னவர்கள் தான் இவர்கள். இல்லை சொல்லிட்டு இப்ப திரும்ப திரும்ப மீண்டும் மீண்டும் எங்களிடம் ஆதாரம் இருக்குன்னு சொல்றாங்களே தவிர இதுவரை அதை வெளியே கொண்டு வரல. என்ன அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எங்க அந்த பிடிப்பட்ட 100 கோடி எங்க? இதைத்தான் நாங்க கேள்வி கேட்கிறோம். பிடிச்சிங்கல்ல, எங்க வச்சுட்டு யார்கிட்ட இருக்குன்னா இந்த கேள்வி கேட்கிறோம். இது மீண்டும் இந்த ஜனநாயகத்துக்கு எதிரான வேலையை செய்யறாங்க. ஆக இது வந்து எல்லாரும் நினைக்கிறாங்க, இன்னைக்கு எதிர்கட்சிகள் எல்லாம் இன்னைக்கு எல்லாம் ஒன்றிணைஞ்சு போராடுறோம். இது அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கானது மட்டுமல்ல, இது இந்தியாவில் யாரை வேணாலும் நாளைக்கு சித்தாராமையாவுக்கு இந்த பிரச்சனை வரலாம். ஏன்னா ஒரு முதலமைச்சரா இருக்கிறவரையே கொண்டு போய் உள்ள போடும்போது மற்றவங்களை சொல்வதற்கு எவ்வளவு நேரம்? ஆக இது தமிழக முதலமைச்சர் அவர்கள் எல்லாருமே இன்னைக்கு கண்டிக்கிறாங்க. ஆக இன்னைக்கு ஆம் ஆத்மி கட்சி இதை கண்டிச்சு இந்தியா முழுக்கும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். டெல்லியில இதே நேரம் இன்னைக்கு சிபிஐ நீதிமன்றம் இருக்கு. ஏன்னா அது தலையெல்லாம் முண்டமாக விளங்கி கொண்டிருக்கின்ற சிபிஐ, அது வந்து பிஜேபி தான் அதுக்கு தலை. ஆக அவர்கள் போடுகின்ற உத்தரவுகளை பிஜேபியை கண்டிச்சு அவர்கள் ஏவி விடுகின்ற இந்த சிபிஐ கண்டிச்சு இன்னைக்கு நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். இதுல வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த தனராஜ் அவர்கள், இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ராம்மோகன் அவர்கள்,
கை கால்லாம் உதிருது.
மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அன்பிற்குரிய வழக்கறிஞர் அந்திரிதாஸ் அவர்கள் மற்றும் ஏராளமானவர்கள், எம்.எஸ்.
அதான் முன்னாடி உட்காராதான்.
பலர் வந்து இங்கே கலந்து கொண்டு கண்டிக்கிறார்கள். கண்டிப்பாக கெஜ்ரிவால் அவர்களை விடுதலை செய்யும் வரை எங்களுடைய போராட்டத்தை ஓயாது தொடர்ந்து போராடி கொண்டே இருப்போம்.
பழிவாங்காதே, பழிவாங்காதே.
பழிவாங்காதே, பழிவாங்காதே.
அரசியல் கட்சி தலைவர்களை.
அரசியல் கட்சி தலைவர்களை.
பழிவாங்காதே, பழிவாங்காதே.
பழிவாங்காதே, பழிவாங்காதே.
சீரழிக்காதே, சீரழிக்காதே.
சீரழிக்காதே, சீரழிக்காதே.
சுயேட்சையான அமைப்புகளை.
சுயேட்சையான அமைப்புகளை.
இடி, சிபிஐ.
இடி, சிபிஐ.
ஐடி துறைகளை.
ஐடி துறைகளை.
சீரழிக்காதே, சீரழிக்காதே.